தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று 12/8/24 திங்கட்கிழமை. கடந்த சில நாட்களாக குன்றத்தூர் பகுதிகளில் ஊருக்குள் வந்து மாடுகளை பிடித்து குன்றத்தூர் நகராட்சியினர் செய்த அராஜக போக்கை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மலையம்பாக்கம் வீரா அவர்களின் ஏற்பாட்டின்படி தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களின் தலைமையில் மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்திக் அவர்களின் முன்னிலையில் குன்றத்தூர் பகுதியை சார்ந்த ஏராளமான கால்நடை விவசாயிகள் ஒன்று கூடி குன்றத்தூர் நகராட்சி ஆணையர் மற்றும் குன்றத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இருவரையும் சந்தித்து ஊருக்குள் வந்து மாடுகளை பிடித்துச் செல்ல வேண்டாம் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்கள் ஊருக்குள் வந்து இனி மாடுகள் பிடிக்கப்பட மாட்டாது என்ற நமது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குன்றத்தூர் பகுதிகளில் நமது தங்க தலைவர் அவர்கள் மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்திக் அவர்களுடன் இணைந்து நமது சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் சொந்தங்களுடன் சிறு குறு தொழில் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு தாமோ அன்பரசு அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து மேய்ச்சல் நிலங்களுக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இன்று தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் களப்போராளிகள் மலையம்பாக்கம் அருள், ஜம்பு, கிருஷ்ணா, திருமால், இஸ்மாயில், திருமலை, கோகுல், வினோத், நத்தம் ராஜி, சதீஷ், கவன், விசு, மணி, குமார், பூபதி, பாபு, ரங்கப்பிள்ளை, சொக்கம்மாள், ஜோதி, மூர்த்தி, ராஜேந்திரன், ராஜா, அசோக், வினோத், வெங்கட், தனவேல், குமரவேல், திருநாவுக்கரசு, எருமையூர் நித்யானந்தம், ஜானகிராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம். சாய்கண்ணன், தலைமை நிலைய செயலாளர்.